திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய. எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. மிதுனம் ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். மிதுனம் ராசியை பொறுத்தளவுக்கு ஐப்பசி மாதம் ராசி அதிபதி புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். தன்னுடைய அதிநட்பு ஸ்தானம் சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் பரிவர்த்தனையாகி இருக்கிறாங்க. புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன் இருக்காங்க. இது வந்து மிதுன ராசிக்கு ஒரு நல்ல விதமான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் ஐப்பசி மாதம் முழுவதுமே. ஒரே ஒரு விஷயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ராசியாதிபதி பலமாக இருந்து ஐந்து கூடிய அதிபதி பரிவர்த்தனையாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வலிமையாகிறாப்புல. அவர் வந்து ஆறுக்குடையவர். ஆறுக்குடையவர் வலுக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா உடல்நிலையில் கவனம் கட்டாயம் வேணும். அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. பண வரவு இருக்க போகுது. சொத்து, வெளிநாடு பிரயாணம். அதே சமயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரியவங்களோட இருந்த மனக்கசப்பு, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் நல்ல விதத்தில் கிடைக்க போகுது. ஆறாம் இடத்துல ருணம், ரோகம், சத்துரு, கடன், வம்பு வழக்கு இதை குறிக்கக்கூடிய கிரகம் அங்கே வலுவாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஐப்பசி மாதத்தில் முதல் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும், சரிங்களா, பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. அதற்கு பிறகு வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக சிரமம் கட்டாயம் உண்டு. இப்போ நல்ல திசாபுத்திகள் நடந்து சுபகிரகங்களுடைய பார்வையில் செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அல்லது ஏற்கனவே ஆறு எட்டு பன்னெண்டு கிரக தசைகளோ இல்லை நெகட்டிவ் பிளானட்டினுடைய கிரக தசைகளோ இல்லை ஏதாவது ஒரு சிரமங்களை அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த